புத்தருடைய சமகாலத்தில் வாழ்ந்த ஒரு அரசன் இறந்துட்டார். அந்த இறந்த அரசருக்கு ஆச்சாரியர்கள், குருமார்கள், பிராமணர்கள், சாஸ்திர சம்பிரதாயம் தெரிஞ்சவங்களை பொறுத்த வரைக்கும் tithi tharpanam ஈமக்கரியே செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த சடங்குகள் எல்லாம் புத்தர் கவனிக்கிறார். கவனித்து பொறுமையாக பார்த்துட்டு அவங்க என்னெல்லாம் செய்கிறான்னு கவனிச்சுட்டே இருக்கிறார். அதற்கு பிறகு ஒரு ஆச்சாரியாரை கூப்பிட்டு கேட்கிறார், என்ன செய்கிறீங்க? அந்த ஆச்சாரியார் பதில் கொடுக்குறாரு, இறந்து போனவங்களை பொறுத்த வரைக்கும் இறந்து போனதுக்கு பிறகு அந்த ஆன்மா நற்கதி அடையணும்னா இங்கே பாவமோ புண்ணியமோ ஏதாவது செஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த பாவத்தை கரைக்கிறதுக்காக tithi tharpanam கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அதை தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்னு சொல்கிறார். இதை பொறுமையாக கேட்டுட்டு இருந்த புத்தரை பொறுத்த வரைக்கும் அமைதியாக அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிட்டார். இந்த ஆச்சாரியார்களும் குருமார்களும் எப்போ வருவாங்கன்னு காத்துக்கிட்டே இருந்த புத்தரை பொறுத்த வரைக்கும் பத்து நாள் கழிச்சு அந்த ஆற்றங்கரை ஓரத்துக்கு இவங்க எல்லாம் சேர்ந்து வரும்போது, கும்பலாக வரும்போது இவர் ஆற்றுக்குள்ளே போய் நின்று தண்ணி எடுத்து கரையில் ஊற்றிக்கிட்டே இருக்கிறார். அந்த கரையில் இருக்கக்கூடிய தண்ணி மீண்டும் ஆற்றுக்கே வருது. ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய தலைமை ஆச்சாரியார் மட்டும் கேட்குறார், கௌதமா இங்கே வா, என்ன செஞ்சிட்ருக்கேன்னு கேட்குறார். புத்தர் பொறுமையாக போய், ஐயா கோச்சிக்காதீங்க, பக்கத்தில் என்னுடைய காடு இருக்குது, அந்த காட்டுக்கு தண்ணி வாய்ச்சிட்ருக்கேன் அப்படின்ட்டு இருக்கிறார். நீ என்ன முட்டாளா அப்படின்னு தலைமை ஆச்சாரியார் கேட்குறார். எங்கேயோ இருக்கக்கூடிய காட்டுக்கு இங்கிருந்து தண்ணி பாய்ச்சா போகுமா ஐயா அப்படின்னு கேட்கும் பொழுது கௌதம புத்தர் பொறுமையாக சொல்கிறாரு, எங்கேயோ இறந்து போனவங்களுக்கு tithi tharpanam கொடுத்தா போகும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய இங்கே ஒரு மைல் தூரத்தில் இருக்கக்கூடிய காட்டுக்கு நான் இங்கிருந்து தண்ணி ஊற்றினா போகாதுங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறார். அப்போ புத்தரை பொறுத்த வரைக்கும் ஞானம் இருக்கக்கூடிய அற்புதமான மனிதர். அவர் சொல்கிறது உண்மைதான். இந்த tithi tharpanam இதெல்லாம் முன்னோர்களுக்கு போய் சேருதோ இல்லையோ, இயலாதவங்களுக்கு போய் சேரும் இல்லையா? அதனால் தாராளமாக இந்த tithi tharpanam இதெல்லாம் உங்களால் கொடுக்க முடியாட்டும் பரவாயில்ல, கொடுக்குறவங்கள தடுக்க வேண்டாம். உங்கள்கிட்ட இருக்குன்னா, அது தேவைக்கு அதிகமாக இருக்குன்னா இயலாத மனிதர்களுக்கு உதவி செய்யுங்க. ஆனால் பிற மனிதர்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அதனால் அவங்க பயனடைவாங்க, அவங்க வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகரம் நோக்கி போவாங்க. அதுக்கு நீங்கள் உதவியாக இருக்கிறீங்க மட்டும் புரிஞ்சுக்குங்க.